bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சம்பந்த மாத ஜோதிடம் சம்பந்தம் எத்தனையோ அற்புதமான விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். 12 ராசி 27 நட்சத்திரத்தில் மீனம். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். நாளும் கோளும் செய்வதை போல எதுவும் கிடையாது. நலிந்தவனுக்கு நாளும் கோளும் தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது கண்ணனே சொல்றார், மாதங்களில் நான் மார்கழி, தை பிறந்தால் வழி பிறக்கும். இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை ஜோதிட சாஸ்திரத்தில் மாசி மாதம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். அதைத்தான் பெரியோர்கள் சொல்வார்கள், காசி கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்பார்கள். அந்த வகையில் இந்த மாசி மாதம் மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும்? ஏழரை சனியினுடைய தொடக்கம் தானே, கவலையே படாதீர்கள். தொடங்கும் பொழுதே நாம் கொஞ்சம் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருந்துவிட்டால் பாதிப்புகள் குறைவுதானே. ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்று சொல்கின்றார்கள். தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பது விதி என்று தானே சொல்வதை விட வேறு என்ன? அந்த வகையில் பார்க்கும்போது மீனராசி, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், ஏழரை சனியினுடைய தொடக்கமாக இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னவென்றால் 3 கிரகங்கள், அதிலும் குறிப்பாக 2 கிரகங்கள் அற்புதமான ஒரு மாற்றத்தை ஆண்டுகள் பல கடந்து உங்களுக்கு செய்ய தொடங்குகின்றன. இது ஒன்றே போதும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இதுவரை சந்தித்து வந்து படாது பாடுபட்டு கண்ணில் வந்து ரத்த கண்ணீரை சிந்திய உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம், இதுவரை ஏமாற்றமே சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், தெளிவான ஒரு முடிவு, மனோ தைரியம் அத்தனையும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாம் இழந்துட்டேன், மண்ணையும் பெண்ணையும் பொன்னையும் இழந்து கலங்கி நிற்கின்றேனே என்னை கவலைப்படுகின்ற ஆணாயினும் பெண்ணாயினும் மீனராசி இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் மற்காலம் என்றே சொல்வேன். காரணம் என்ன? இந்த மாசி மாதம் மீனராசிக்கு ஒரு திருப்பம் தரும் மாதமாகத்தான் அமையும். காரணம், கலத்தகாரகன் சுக்கிரனும் யோககாரகன் புதனும் அருமையான ஒரு நல்ல வழியை நோக்கி மீனராசிக்கு நுழைவதனால, வருவதனால, செல்வதனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல திட்டங்கள் நிறைவேறும். இதுவரை குடும்பத்தில் தொழிலில் ஒரு திட்டங்கள் தீட்டி திட்டங்கள் செயலற்று போனாலோ பலனற்று போனாலோ அந்த திட்டங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சுக்கிரனும் புதனும் அமைத்து தருவார். களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்தவரை குடும்பத்தில் நிலவி வந்த கசப்பான அனுபவங்கள் மறைந்து பிரச்சனைகள் குறைந்து நிம்மதியை நோக்கி நகர்வதற்கான ஒரு நிலை அமையும். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எதிர்பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனை தான். அந்த பொருளாதார பிரச்சனை நீங்கி குடும்பத்தில் அரசு சார்ந்த ஒரு வேலை கிடைப்பதற்கான ஒரு முயற்சி செய்வீர்களா? செவ்வாய் அருள்னால இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொழில முன்னேற்றம், தொழிலிலே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படக்கூடியது. அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்களாகிய மீனராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு உயர்வோடு கூடிய ஒரு இடமாறுதல் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கிறது. பதவிகள், வேலைகள் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, அரசால அனுகூலம் உண்டு. காரணம், அந்த அனுகூலத்தை தரக்கூடியவர் செவ்வாய். 12ல குரு மறைந்திருப்பதால் பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கொடுக்கல் வாங்கல முன்பின் யோசனையா இருங்க. நான் இருக்கிறேன் கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. அது மட்டும் கிடையாது, கலத்திரகாரிய சுக்கிரன் வளவுடைந்து இருப்பதனால ஆளுமை திரை அதிகரிக்கும். இதுவரை ஏனோ தானோ ஒரு நிர்வாகத்தை நடத்துறீங்க, நிர்வாகம் மட்டும் சிறப்பு கிடையாது, குடும்பத்தை நடத்துறது அதை விட சிறப்பு, அதை விட பொறுப்பு. ஆக நிர்வாக குடும்பமும் சரி, நிர்வாகமும் சரி, அதை நடத்துவதற்கான ஆளுமை திறன், மனோதிடம் இதுவரை இல்லாமல் இருந்தாலும் கூட அது புதனோடு கூடிய கலத்திரகாரர்கள் சுக்கிரன் இருப்பதனால அது ஆளுமை திறன் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிநாதன் குரு தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு பொன்பொருள் சேர்க்கை, ஒரு மனை வாங்குதல், வாங்கிய மனையை கட்டி முடித்தல், அந்த மனையில் பிரச்சனை இருந்தாலும் அது தீர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை குரு ராசிநாதன் குரு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, நீண்ட நாள் இழுத்து அடித்து வந்த வம்பு வழக்குகள் தீரும். பகைவனை இனம் கொண்டு கொள்கின்ற ஒரு நிலையை சுக்கிரன் உங்களுக்கு காட்டி கொடுப்பார். உங்க வெற்றிக்கு தடை எதுன்னு நீங்க தான். என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேட்குறீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நாக்குல சனின்னு தான் சொல்லுவேன். ஏழரை சனியின் தொடக்கமாக இருந்தாலும் பேசுகின்ற வார்த்தையே உங்களை ஆபத்தில் மாட்டிடும். நீங்கள் பேசுகின்ற நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி, சுடு சொல்லா இருந்தாலும் சரி, காலம் இன்று உங்களை பழித்திருத்து விடும். கவனமாக பேசுங்க, அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க. பிறர் நலனை அக்கறை செலுத்தி விட உங்கள் நலனில் தனக்கு முன்புதான் தானமும் தர்மமும். கவனமாக இருங்க. நான் சொல்லுவது அனுபவமான ஒரு வார்த்தை, ஜோதிட வார்த்தை. அது மட்டும் கிடையாதுங்க, ராசிநாதன் பலம் இருந்த நேரத்தில் காரியங்களில் எல்லா காரியங்களையும் வெற்றியாக அமைத்து தருவார். குரு பகவானை பொறுத்தவரைக்கும் சுபபலம் பெற்று வருமானம் திருப்திகரமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் வெளிநாடுகள யோகத்தையும் சொத்து பத்துல இருந்த பாதிப்புகள் குறைந்து பிரச்சனைகள் குறைந்து சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும், வீண் வம்பு வழக்கள் நீங்கும். என்றோ செய்த தவறு, என்றோ செய்த ஒரு பாதிப்பை இன்று விஸ்வரூபமாக படம் எடுத்து உங்கள் நின்று பயத்தை காட்டும். அதுதான் ஏழரை சனியினுடைய தொடக்கம். காரணம் என்ன? அதனால தான் சொல்றாங்க, தவறு உப்பை தின்றவன் தண்ணி குடிச்சாகணும். அதுதான் அந்த வகையில் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, அச்சப்பட தேவையில்லை. அடிவயிற்றுல எப்பவும் ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பயம் இந்த மாதம் 25ஆம் தேதி வருகின்ற அந்த மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரிக்கு அப்புறம் விலகி போகும். குறிப்பாக சொல்லப்போனால் ஏழரை சனி ஆரம்பமாகியுள்ளது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த விஷயத்தில் பார்க்கும்பொழுது உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ராத்திரிகள் வந்து போனாலும் குறிப்பாக மீனராசிக்கு இந்த மகா சிவராத்திரி மறந்துவிட வேண்டாம். 25ஆம் தேதி மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரிக்கு அத்தனை சிறப்பு. மீனராசிக்காரர்களை இழந்ததை திரும்ப பெறுவதற்கும், குடும்பத்தில் நிம்மதி பெறுவதற்கும், நல்ல திருமண வாழ்வு அமைவதற்கும், நல்ல மழலை செல்வம் கொள்வதற்கும், செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிப்பதற்கும், சாப பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும், 7 தலைமுறை பாவங்கள் நீங்குவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதுவரை நான் சொல்லவில்லை, இப்ப சொல்றேன். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். திருத்தணிக்கு அருகே அகூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து உள்ள போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரர், 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்து ஏகலிங்கமாக இருக்கக்கூடிய சகசிரலிங்கேஸ்வரர். குடும்பத்துல குழப்பம் இருந்தா அந்த கலத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய வடிவம் தான் சிவன். சிவன் வேறு, கலத்திரக்காரன் சுக்கிரன் வேறு அல்ல. அந்த சிவலிங்க பெருமானுக்கு அந்த முடிஞ்ச அன்னைக்கு ஒரு இரவு மட்டும் கண் விழிங்க. நீங்கள் விழிக்கின்ற ஒரு கண் விழிப்பு கடந்த காலத்தினுடைய கசப்புகள் பிரச்சனைகள் தீர்வதோடு, எதிர்காலத்தில் பயம் இல்லாத ஒரு வாழ்வு அமைவதோடு, நிகழ்காலத்தில் நற்பணிகளையும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை அமைத்து தரும். செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். ஒரு தேங்காயை வாங்கி ரெண்டா உடைச்சு அதில் வெள்ளம்னு சொல்லக்கூடிய நாட்டு சர்க்கரையை நிரப்பி நெய் கொண்டோ நல்லெண்ணெய் கொண்டோ சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதோடு, ஏழரை சனியினுடைய தொடக்கமாக இருப்பதனால அருகே இருக்கின்ற பாத சனீஸ்வரருக்கு அங்கு கிடைக்கும் நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுவீர்களானால் மீனராசியை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் மகத்துவமான மாதம். இந்த ஒரு மாதம் இந்த பரிகாரத்தை மட்டும் எளிது செய்யுங்கள். 1000 பரிகாரங்கள் செய்துவிட்டேன், 1000 ஆலயங்கள் கதவை தட்டிவிட்டேன், எத்தனையோ நதிகளை நீராடி விட்டேன் என்று புலம்புவதை விட்டு ஒரு முறை செய்து பாருங்கள். இறைவனுடைய உங்கள் உடலையும் மனசையும் ஒப்படைத்து பாருங்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம், நற்காலம், குருவினுடைய அருளை முழுமையான பெறுகின்ற ஒரு காலம் இந்த மாசி மாதம்.